Hi friends, welcome to Atmantech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Facebook தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே Facebook ஒரு அக்கௌண்ட் வச்சுட்டு நம்மளும் வந்து முகம் தெரியாத யார் யார்கிட்டயும் பேசிகிட்டு இருப்போம், எல்லாமே பண்ணிகிட்ருப்போம். ஆனால் அதுக்கு பின்னாடி நம்ம எவ்வளோ பெரிய வில்லங்கத்தை நம்மளே உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு இப்போ வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்துட்டு Facebook புதுசாக வந்து லிங்க் ஹிஸ்ட்ரின்னு ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, முதலாம் Facebook வந்து நம்ம ஃபோட்டோ ஷேர் பண்ணுவோம், இல்லைனா வீடியோ ஷேர் பண்ணுவோம். இப்போ வந்துட்டு என்னன்னா தேவையில்லாத லிங்க்லாம் வரும். அந்த லிங்க்லாம் நீங்கள் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டாக தான் இருக்கும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் பார்ப்பீங்கன்னா அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைல்லையே வந்து லிங்க் ஹிஸ்ட்ரின்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அதில் வந்து போய் ஸ்டோர் ஆகும். அது சம்திங் நீங்கள் வந்து பர்சனலாக ஏதாவது Facebook சர்ச் பண்ணுறீங்களோ எதையோ பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான லிங்க் எல்லாமே அங்கே ஸ்டோர் ஆகி அதுக்கு ரிலேட்டடான அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே வந்துட்டு உங்களோட பேஜ்லேயே வந்து விசிபிள் பண்ணுவாங்க. சப்போஸ் இப்போ நீங்கள் அமேசானை பற்றி Facebook ஏதாவது விசிட் பண்ணுறீங்கன்னா அமேசானில் நீங்கள் விரும்பின அந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு அதில் வந்து விசிபிள் ஆகிற மாதிரி உங்களுக்கு பண்ணுவாங்க. சில பேர் வந்து அவங்களுடைய ஓன் பர்சனல் எது வேணால் பண்ணலாம். அப்படி பண்ணுறவங்களோட இது எல்லாமே வந்து டேட்டாஸ் எல்லாமே வந்துட்டு ஸ்டோர் ஆகிற மாதிரி வந்து Facebook வந்து இப்போ இந்த 2024 லான்ச் பண்ணியிருக்காங்க. அது எப்படி நீங்கள் இது ஆன் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபைலில் செட்டிங்ஸில் போயிட்டு அங்கே லிங்க் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். அதை நீங்கள் வந்துட்டு ஆனில் இருந்தால் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபேஸ்புக்குங்கிற இதை வந்து மொபைலில் அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு வரும். மறக்காமல் நீங்கள் அப்டேட் பண்ணி தான் ஆகணும், பண்ணாமல் இருக்க முடியாது, பண்ணிடுங்க. அதுக்கு கீழே வந்துட்டு இதுவரையும் ஹிஸ்ட்ரியில் ஏதாவது சேவ் ஆகிருந்தது அப்படின்னா அங்கே வந்து கிளியர் ஹிஸ்ட்ரின்னு ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு இதுவரை நீங்கள் சர்ச் பண்ண எல்லா லிங்க்குமே லிங்க் ஹிஸ்ட்ரி இருந்தால் அது எல்லாமே டெலீட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சேஃப்டிக்காக நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.